இப்போ ஸ்லீவ் கட் பண்ணிக்குவோம். ஸ்லீவ் வந்து நம்ம மடித்து தைக்கிறதுக்கு 1 இன்ச் விட்டுக்குவோம். இப்போ இந்த அளவு இங்கே. ஓகே, இப்போ இவங்க எவ்வளோ எதுக்கு எவ்வளோ ஷார்ட்டேஜ் 9.75, ஒரு 3.25 அளவுக்கு இவங்க வந்து ஷார்ட்டேஜ் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ கொடுக்கணுமானா இவ்வளோ கொடுக்க தேவையில்ல. இவங்களுக்கு 3 இன்ச்சே வந்து எனக்கு தெரிஞ்சு போதுமானது. 3.25 கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம 3 இன்ச்சே கொடுத்துக்குவோம். அவங்களுக்கு கையை வந்து ஆம்ஹோல் சுற்றளவு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இவங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா பாடி லூஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா 42 இன்ச்சு நமக்கு வருது. பட் ஆனால் ஆம்ஹோல் சுற்றளவு பாருங்கள் ரொம்ப கம்மியாக ஒரு 8.5க்குள்ளே தான் வந்து அவங்களுக்கு வருது. ஸோ நம்ம வந்து இப்போ வந்து 8.5 8.25 வச்சாவே இந்த இடத்துல போதும். இதை வந்து நாலாக டிவைட் பண்ணி போட்டுக்கிட்டோம்னா அது ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த இடம் மார்க் பண்ணணும்.
இப்போ எங்கெங்கே கட் பண்ணணுமோ அங்கெல்லாம் கட் பண்ணிடலாம். கரெக்டாக பார்த்துக்கோங்க, இதில் ரெண்டு துணி தான் வருதானே. இல்லைன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணியே கட் பண்ணிக்கலாம். இப்படி கட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. தெரியாமல் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு துணியை சேர்த்து கட் பண்ணிட்டீங்கன்னா தப்பாக போயிடும் அளவுகள். இப்போ இப்படி ஓப்பன் பண்ணிக்கோங்க.